ஒரு அரசியல்ல வந்து ஒரு நாகரிகம் வேணும். ஒரு நேற்று முளைத்த காளான் திரு உதயநிதி, அந்த நேற்று முளைத்த காளானுக்கு வாய் துடுக்கு அதிகம். வாய் துடுக்கு அதிகன்றதுனால வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. எனவே ஒரு பொறுப்பா வந்து கருத்துக்களை சொல்லும். அந்த சொல்ற வந்து ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதினா திரு உதயநிதி தான். எல்லாத்தையும் வாயை கொடுத்து வம்பல மாட்டுறது. இப்ப திருமதி நிர்மலா சீதாராமன் சொன்ன உடனே நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லைங்க. நான் வந்து ஒன்றிய அரசு தாராளமா நிதி கொடுக்கணும்னு தான் சொன்னேன்ட்டுன்னு ஏன் வந்து சொல்லிட்டு வாங்கி கிடைக்கிறீங்க? இதே தான் நாங்கள் முன்னாடி அவர் சொல்ற திருமதி நிர்மலா சீதாராமன் சொல்றதுக்கு முன்னாடி எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கருத்தை நாங்கள் சொன்னோம். ஏன் இதே வந்து நான் உங்க அப்பன்னு கூட சொல்ல, உங்க அப்பா வீட்டு சொத்தா, உங்க அப்பா வீட்டு சொத்தா, இல்ல உங்க தாத்தா வீட்டு சொத்தா திரு கருணாநிதிக்கு வந்து பேனா செலவிக்கிறேன்றீங்க. அதே போல 42 கோடி ரூபாய் அந்த இது ஃபார்முலா 2 ரேஸு, அந்த கார் பந்தயம், அந்த கார் பந்தயத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அவ்வளவு செலவு பண்ணி இப்போ வந்து அதை வந்து தள்ளி வச்சாச்சு. அது 8 கோடி ரூபாய் போட்ட ரோடே இப்போ வந்து கொத்தி, நல்ல இருக்கிற ரோடே கொத்தி அதை நாசம் பண்றீங்க. எவ்வளவு பேர் இன்னைக்கு வந்து நம்முடைய அதாவது நம்ம எண்ணூர் கொசத்தலை ஆத்துல இன்னைக்கு சிபிசிஎல் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கழிவு வந்து நீருக்கு வந்து அதாவது சாரி இது கச்சா எண்ணெய் அது கலந்து கிட்டத்தட்ட டன் கணக்கில் எடுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய வந்து தாக்கம் வந்து கிட்டத்தட்ட பழவேற்காட்டுல இருந்து மரக்காண வரல இருக்கு. இப்படி இப்ப என்ன ஒரு கருத்துனா வந்து இத மாதிரி வந்து ஒரு எண்ணெய் பறந்துருச்சு மீன் சாப்பிடக்கூடாதுன்னு. அதனால வந்து மீன் தாராளமா சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
நாம அப்போ போட்டோம், இப்போ நான் திரும்பி
அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீன் சாப்பிட்றதா நல்ல ஆரோக்கியமும் புரத சத்தம் இருக்கு, கண்ணுக்கு நல்லது, தாராளமா சாப்பிடுங்க.
காலை வலிக்குதுண்ணா. நீ வந்தியா அப்போ?
இது ஒரு கருத்து சோசியல் மீடியால தவறா வந்து பரப்பப்படுது, அது உண்மையல்ல. எனவே வந்து தாராளமா மீன் சாப்பிடுங்க, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பக்கம் இன்னைக்கு அதே போல அங்க வந்து இன்னைக்கு அந்த ஒரு 8 கிராமத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவங்க எதிர்பார்த்தது என்ன, ஒரு போட் 2 லட்சம்.
நான் முட்டி வலிக்குண்ணா.
அந்த 2 லட்சத்துக்கு முழுமையா யூஸ் பண்ண முடியாது. அது வந்து ஃபுல் டேமேஜ் எது இருக்கு அதுக்கு 2 லட்சம் கொடுத்துட்டு போங்க, பார்சியல் டேமேஜ் இருக்கு 1 லட்சம் கொடுத்துட்டு போங்க. போட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 ரூபாய், வலைக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, குடும்பத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, 12,000 ரூபாய். அப்போ எப்படி இது கட்டுப்படி ஆகும்? வலையை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 7 லட்சம் வலை. அந்த வலை எது ஃபுல் டேமேஜ் ஆனா 7 லட்சம் கொடுத்துட்டு போங்க, 5 லட்சம் கொடுத்துட்டு போங்க, போட் டேமேஜ் ஆனா கொடுத்துட்டு போங்க. ஸோ அந்த நிவாரணம் வந்து அறிவித்தது போதாது. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கல. அதனால இன்னைக்கு வந்து மீனவர்கள் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அதனால படகுக்கு 2 லட்சம் ரூபாயும், அதே போல வலைகளுக்கு அது கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் வலை உள்ள விலையில ஒரு 5-5 லட்ச ரூபாய் கொடுத்தா தான் கண்டிப்பா அவர்கள் வந்து வாழ்வாதாரம் மேம்படுற வகையில திருப்பி அவங்க தொழில் போக முடியும். அதனால அந்த தொழில் போக முடியாத நிலைக்கு இன்னைக்கு இந்த விடியாத அரசு தள்ளிட்டு இன்னைக்கு அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட சிபிசிஎல் அரசு வந்து கொடுத்துருக்கு. ஆனா சிபிசிஎல் ஏன் வந்து அரசு வந்து நிர்பந்தப்படுத்தி இன்னைக்கு கொடுக்கல? இன்னைக்கு சிபிசிஎல்லோட இன்னைக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அரசாங்கத்துக்கு புரிந்து உணர்வா சிபிசிஎல்லோட? ஏன்னா சிபிசிஎல் பொறுத்தவரையில வந்து கோடிக்கணக்கான லாபம், அவங்களுக்கு ஒன்றும் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. சிபிசிஎல் வருஷத்துக்கு பார்த்தா கோடிக்கணக்கான ரூபாய் லாபம் ஈட்டுற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் ஒரு 300 கோடி ரூபா கொடுத்துட்டு போயிட்டோம். நாங்க வந்து கப்பல் வந்து என்ன கலந்ததுனால 200 கோடி ரூபாய் வாங்கி தரல, அந்த மாதிரி ஒரு 200-300 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து அதன் அடிப்படையில் மீனவர்களுக்கு வந்து கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறது அது என்ன கஷ்டம்னு கேட்கிறேன். அப்படி இருக்க நிலைமை. அதுக்கு வந்து இந்த அமௌண்ட், இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு, இந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த வக்கு இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, இவ்வளவு பேசுற உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பாவை வந்து ஒரு கேள்வி கேளுங்க, இல்ல மறைந்த அவங்க தாத்தா வந்து போயிட்டு அவருடைய நினைவிடத்துக்கு வந்து கேளுங்க, ஏன் தாத்தா நீங்க வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்ல சென்ட்ரல்ல 2007ல இருந்து 2013ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இருங்க, 2013ஆம் ஆண்டு காலகட்டத்து வரையில மத்தியில நம்ம தானே அமைச்சராக இருந்தோம், நான் உங்க தாத்தாவுடைய ஆதரவோட தானே அன்னைக்கு வந்து சென்ட்ரல்ல வந்து மினிஸ்டர் வந்து அன்னைக்கு இருந்துட்டு இருந்தாங்க. ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 13,000 கோடி ரூபாய் நீங்க வாங்கி தரல? அந்த 13,000 கோடி வாங்கி கொடுத்திருந்தா தாத்தா இப்ப கஷ்டமே இருந்திருக்கா தாத்தான்னு சொல்லி அவருடைய நினைவிடத்துல போயிட்டு உதயநிதி போய் கேட்கலாமே. இப்ப இருக்க அவங்க அப்பா கூட கேட்கலாமே, ஏப்பா இந்த மாதிரி வந்து தாத்தா கிட்ட நீங்க சொல்லி அன்னைக்கு வாங்கி தரல, அதனால தாத்தாவும் தப்பு பண்ணிட்டீங்க அப்பாவும் தப்பு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு நான் மாட்டின்னு முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த பக்குவம் இல்லாத அரசியல் வந்து இன்னைக்கு மாட்டின்னு முடிக்கிறார் இன்னைக்கு.
441 ஸ்கூல்ல ஆய்வு நடத்துறது 39 வகையான தீண்டாமைகள் இருக்குன்னு அரசு பள்ளியில இருக்குன்றத தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பா ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க 441 பள்ளியில.
எதுங்க?
அது 39 பள்ளிகள்ல தீண்டாமை 39 வகையான தீண்டாமை இருக்கு அப்படின்றத கண்டறிஞ்சிருக்காங்க. எப்படி
இல்ல, இது வந்து ஆக்சுவலா அரசை பொறுத்தவரையில ஒரு அரசை பொறுத்தவரையில இது கடுமையா வந்து இது வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது வந்து அன்டச்சபிலிட்டி வந்து யாரும் ஏத்துக்க முடியாது. இது அதுவும் அது வளர்ந்து விட்ட இந்த ஜனநாயக நாட்டுல அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு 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 சமூகத்துல இந்த மாதிரி இன்னும் ஆதி காலம் தொட்டு இருக்கிறது உறுதியா வந்து அதை வந்து ஒழிக்கப்படணும். எனவே அந்த வகையில வந்து அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க. ஆனா இந்த அரசு வேடிக்கை பார்க்குது. இப்ப பாத்தீங்கன்னா
ஸ்கூல்ல இருக்குது அப்படின்றது எப்படி பாக்குறது? ஸ்கூல்ல 39 வகையான, பள்ளிகள்ல 39 வகையான தீண்டாமை இருக்கு அப்படின்றாங்க.
என்னங்க, ஆமா
பள்ளிகள்ல 39 வகையான தீண்டாமைகள் இருக்குன்றதை
இல்ல அதுதான் சொல்றேன். பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ணுது? பள்ளிக்கல்வித்துறை தூங்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அவருக்கு இவர் அன்பில் மகேஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியோட சுத்துறதோட சரி இல்லையா? அவரை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அவர் பள்ளிக்கல்வித்துறை கான்சென்ட் பண்ணாம இல்ல, பள்ளிக்கல்வித்துறை ஒட்டுமொத்த முரண்பாடுனுடைய ஒரு துறைனா அது பள்ளிக்கல்வித்துறை. நேற்று ஒரு ஆர்டர் போடுவாங்க, இன்னைக்கு ஒரு ஆர்டர் போடுவாங்க, நாளைக்கு ஒரு ஆர்டர் போடுவாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தா 3 ஆர்டர் கேன்சல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு முட்டாள் அரசாங்கம், முட்டாள் துறைன்னு பார்த்தா கல்வித்துறை தான். எனவே இந்த முட்டாள் அரசாங்கத்தை மாட்டிக்கிட்டு மக்கள் வந்து அவஸ்தைப்படுறது தான் ரொம்ப வந்து பெரிய கஷ்டம். அதனால பள்ளி கல்வித்துறை விழிப்பா இருந்து இதை உடனடியாக, இப்போ உதாரணத்துக்கு தென் மாவட்டத்தில் என்னங்க நடந்தது? தென் மாவட்டத்தில் ஒரு கிராமத்துல வந்து ஒரு வீட்டுல அக்கா தம்பியும் அக்காவும் போட்டு வீடு பூந்து வெட்டினாங்க இல்லையா? அதை இதை மாதிரி வந்து இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டமே இதெல்லாம் வந்து கண்டறிந்து உடனடியாக வந்து அது மாதிரி செயல், அதை வந்து ஒரு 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 சமூகம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு செயலை அபினிஷம், அதாவது ஆரம்ப கட்டத்துல தடுத்து நிறுத்தணும். அதை அதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி பண்ணா இந்த தண்டனை தான், அதனால அப்படி சொல்லி ஒரு பயத்தை உருவாக்கணும். ஆனா அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு இந்த அரசு மெத்தன போக்கால கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆரம்ப பிஞ்சு மனசுலயே இந்த மாதிரி விதைகள் விதைச்சா அது ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆகும், பெரிய அளவுக்கு வரும்போது இந்த மாதிரி மாறுபாடுகள், இந்த சமூக கேடுகள்லாம் நிச்சயமா உருவாகும். எனவே அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திட்ட. இந்த விடியாத அரசு அதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி தெரியல. ஓகே, அப்புறம் தம்பி இன்னொரு விஷயம், கொஞ்சம் தலைப்பா, இந்த இந்த
ஏய், என்னால பிடிக்க முடியாது, போங்கடா. ஆஹா, முடியாது முடியாது. இந்தா.
இந்த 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 விடியாத அரசு பொறுப்பேற்ற பிறகு ஆண்டுக்கு 1 லட்சம் போஸ்டிங்கு, 5 லட்சம் பேரை போடுவோம். இன்னைக்கும் 3.5 லட்சம் போஸ்ட் காலியா இருக்கு. டிஎன்பிஎஸ்சியில பாத்தீங்கன்னா அந்த தேர்வுகள் எதிர்பார்க்கிறத விட குறைவு தான். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேகன்சி அவ்வளோ இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட 2000, 3000, 4000 இப்படி வந்து சொற்ப அளவு தான் இன்னைக்கு வந்து அந்த வேகன்சி வந்து ஃபில்அப் பண்ணப்படுது. அதில் 1 லட்சம் பேர் ஃபில்அப் பண்றேன்னு நீங்களே, அது 5 லட்சம் பேர் போட்டு விடுங்க, அது என்ன கஷ்டம்? தேர்தல் வாக்குறுதி மட்டும் கொடுத்தீங்களே. இப்போ இப்போ வந்து இப்போ புதிய வகை கொரோனா, அதாவது JN1, இது ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு இப்போ இந்தியா ஃபுல்லா. இப்போ மருத்துவருடைய அவசியம் கட்டாயம். மருத்துவருடைய அவசியம் கட்டாயம் சொல்லும்போது ஒரு MRB மூலமா தேர்வு எழுதியிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து ரிசல்ட் போடல. இன்னும் கிட்டத்தட்ட 1100 பேருக்கு உண்டான வேகன்சியை கிரியேட் பண்ணிட்டு, 1100 வேகன்சி கிரியேட் பண்ணிட்டு மட்டும் அதுக்கு போடாம இப்போ ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல அந்த டாக்டர்ஸே வந்து ஒரு இது வாங்கியிருக்காங்க. அதுல பார்த்தா இந்த டேட் வரல வந்த டாக்டர்ஸுடைய வேகன்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1800 வேகன்சி இருக்கு. அந்த 1800 வேகன்சிக்கு ஏற்கனவே 1000க்கு கால்ஃபர் பண்ணது, திருப்பி ஒரு 700 பேரை சேர்த்து மொத்தம் 1800 பேரா இந்த மருத்துவர்களை வந்து நியமனம் செய்யணும். அது இந்த MRB வந்து இன்னும் நியமனம் செய்யல. இப்போ இங்க சொல்ற இந்த இங்க நீங்க கேட்ட கேள்விக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் குரலா இங்க நான் சொல்றேன், செவிடன் காதுல ஒலிக்க வேண்டியது ஒலிக்குமா, நடக்க வேண்டியது நடக்குமா? நடக்கும். அப்படின்னு இப்ப இது மருத்துவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புல வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற எதிர்பார்ப்புல இருக்கிற நிலையில இன்னைக்கு வந்து செவிடன் காதுல ஊதின சங்கா மாறிடக்கூடாது. அதில் உடனே நடவடிக்கை வேண்டியது அரசுடைய பொறுப்பு. ஓகே.